புரட்டாசி முதல் சனிக்கிழமைங்க. அதனால எங்கள் அக்கா வீட்டில் வந்து படைக்கிறாங்க. எல்லாம் வந்து சமையல் வந்து விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. முழுசாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இங்கே
அக்கா தண்ணியாக ஊற்றுறீங்க?
ஆ சேமியா வேகணும். அப்புறம் வெந்த பிறகு பால் ஊற்றிக்கலாம்.
சேமியா வேகணுமா? சரிக்கா. வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சாமிக்கு படைக்கணுங்க. அடுத்தது படைச்சிட்டு சாமி கும்பிட்டுடலாங்க.
ஆ
கொஞ்ச நேரம் ஆகுங்க. சமையல் வேலை போயிட்டுருக்குது. எங்கள் பாப்பா வந்து ஃபுல்லாக வந்துட்டு சாமிக்கெல்லாம் பூ வச்சுட்ருக்கா.
போதும் கீர்த்தி. டன்னா
நீங்கள் பாருங்கள், நீங்கள் பாருங்கள் மேடம். சாமி நல்லா கும்பிடுங்க. சேமியா வெந்துருச்சாக்கா?
வெந்துருச்சுப்பா.
சரிக்கா. அடுத்தது என்ன பண்ண போறீங்க?
அடுத்தது பா இது வெந்தோடனே பால் ஊற்றணும்.
சரிக்கா.
அத்தை குச்சி போய் காரம் இல்ல உப்பு இல்லைன்னு எந்த உருளைக்கிழங்கு யாரும் பழிச்சிடாதீங்க.
நீ தான் செஞ்சியா? சரி சரி, பரவாயில்ல. சாமிக்கு படைச்சது தானே, நல்லா தான் இருக்கும்.
ஐயோ கம்மியாக இருக்குது.
கரண்ட் வந்துருச்சுப்பா. இந்த கரண்ட்டுக்கு வேறு வேலையே இல்லை.
தம்பி இப்போதாங்க சொல்லிவிட்டேன்.
பாப்பா சும்மா ஒரு ஒரு கரண்டி வைக்கணுமா?
சரி சரி சரி.
ஆமாம், சாப்பிட முடியல. பழச்சாலை சாப்பிட ஆ
சேர்த்து வச்சுக்கிறியா? தெரிஞ்சாலும் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிறியா?
இல்லை, சேர்த்து வைக்கலாம்.
இது பூசணிக்காவா?
அது ஓரளவுக்கு தானே காய் சாப்பிட முடியும்.
ஓகே ஓகே.
காய் சாப்பிட்டு போன வாரம் சாம்பாரே நல்லா வைக்கல.
அப்பளம், பூசணிக்காய், உருளைக்கிழங்கு கரெக்டா? அடுத்தது கேரட் பீன்ஸ் பொரியல்.
ஃபஸ்ட்டு யார் போகிறாங்களோ அவங்களுக்கு நூறுரூவா யூடியூப்ல அப்படின்னு சொல்லுவேன். நான் யாரும் தர மாட்டேன். உள்ள
அடுத்தது சாதம் போட்டாச்சுங்க இலையில.
இங்க இருக்குது உள்ள.
கரெக்டா தான் இங்க பாருங்க.
வெறும் பருப்புங்க. சாமிக்கு எப்பவுமே வெறும் பருப்பு தான் ஃபர்ஸ்ட் இது பண்ணுவாங்க சாதத்துல.
உங்களுக்கு தாண்டா சொல்லிக்கிறேன்.
ஒரே செகண்ட் தான்.
அவளை பிடிச்சி நிறுத்து. எனக்கு கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ. பெருமாளுக்கே வராக பெருமாளே கோவிந்தா கோவிந்தோ. ஸ்ரீதேவி பூதேவி தாயே லட்சுமி நாராயணா வெங்கடகிரிநாதா வெங்கடேசா சீனிவாசா அலமேலு மங்கா தாயே.
கோவிந்தா.
போயிட்டு
இது பாலாஜி.
பாப்பாயா குலதானே. ஆமா, இல்ல இல்ல, நான்
போடா டேய். இல்ல
சொல்லு என்னன்னு.
அவங்க குடும்பம் வந்தாலே எங்களுக்கெல்லாம் தெரியும்.
இல்லம்மா.
எங்க வீட்டுக்கு மட்டும் அந்த புரட்டாசி மாசத்துக்கு மட்டும் வந்துடும். மட்டும் ரெண்டு வீடும் சேர்த்து
ஏய், இங்க போக கூடாது, அங்க போக கூடாது. இவனை
கூட்டிட்டு போகலாம்.
இவன் அவ்வளவு தூரம் நடக்கணும்.
அங்க வந்துருவான்.
அங்க போயிடலாம். அது
இந்த வாரமே வந்தீங்கன்னா போலான் இருக்குது.
இங்க ரெண்டு மூணு அது எடு, அது என்ன?
நாம அங்க அடுத்த வாரமா அங்க போயிடலாம். நான் அங்க சாப்பிட்றேன்.
சூடா
கொஞ்சம் இந்த இது வரணும், தாதா வளரணும். கொஞ்சம் கேப் விட்ட மாதிரி.
சொல்றேன் நானு.
முன்னாடி எப்படி இருக்கு?
மேகலா அத்தை, அங்க நீ வந்து உட்காந்து.
எனக்கு அப்புறமே வைக்கல.
அத்தை, நீ வந்து உட்காந்து.
ஆமா, அடுப்பு கம்மி பண்ணிடுங்க.
அந்த பருப்பு எடுத்தாம.
நீங்க அரிசி விட்டுருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் தேங்காய் போடுங்க சரியா?
அக்கா.
உப்பு தேங்காய் போடாத.
சரி சரிக்கா.
சாம்பார்ல பருப்பு.